வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகி அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஆ ஏன்? ஆ, எதுக்கு மலை ப்ளூவா இருக்கு?
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான இந்த குறைந்த காற்றழுத்தம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இன்னும் சில மணி நேரங்களில் இது முழுமையான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அக்டோபர் மூன்றாம் தேதி கரையை கடக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் அதனை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பா, மழையில மழையில பா, மழையில என்ன பண்ற?
இதன் தாக்கத்தால் தமிழகம் உட்பட கிழக்கு கடலோர மாநிலங்களில் மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பா, மழையில.